கடுகு, சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இதில் ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயம், ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இதே நல்லா கிண்டிக்கலாம் நம்ம. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது தக்காளி, பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய். இப்போ வந்து நம்ம காய்கறியை போட்டுடலாம். கட் பண்ணி வச்சிருந்த காய்கறியை, கேரட், பீன்ஸ், அதுக்கப்புறம் கொத்தவரங்காய், இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா நான் சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். சாம்பார் பொடி ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பெருங்காய பொடி, இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க காய்கறியோட. இப்போ நம்ம வந்து ரைஸ் போட்டுடலாம். இதில் நான் வந்து சீரக சம்பா வந்து இந்த ஆழாக்கில் தாங்க எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆழாக்கு நான் வந்து ரைஸ் எடுத்திருக்கேன். இதில் வந்து பாதி ஆழாக்கு வந்து துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா காய்கறியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. ஒன்றரை ஆழாக்குக்கு மூணு ஆழாக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒன்று, ரெண்டு, மூணு. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ரைஸ் போட்டுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிச்சு, நம்ம ரைஸ் போட்டுடலாம். இப்போ பருப்பும் அரிசியும். இப்போ தண்ணி கொதிச்சோன்னே குக்கரை மூடிடலாங்க. இப்போ வந்து தண்ணி கொதிச்சிருச்சு, நம்ம இப்போ குக்கரை மூடிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷங்க. பதினஞ்சு நிமிஷத்தில் சாம்பார் சாதம் ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா குக்கரை ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் சாதம் நல்லா குழைவாக இருக்குங்க. சாம்பார் சாதம் நல்லா காய்கறிலாம் நல்லா வெந்திருக்கு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.